என்னடா திடீர்னு மழை வருது.
வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம எங்கே புறப்பட்டோம்னா, குற்றாலம் பக்கத்தில் உள்ள குண்டாறுன்னு சொல்கிறது. இது தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டேம்ல இருந்து இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங் ஆகியிருக்கு. அந்த தண்ணி விழுகிறதும் சரி, அதுலேருந்து சறுக்குனா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பயங்கரமான ட்ரெண்டிங்கில் போய்க்கிருந்துச்சு. சரி, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி டேய் போயிட்டு வரலாம் அப்படின்னு கேட்டேன். ஸோ அவங்க ரூட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அங்கே தேங்காய் கடை போடுறவங்க வந்து நமக்கு ரூட்டு சொன்னாங்க. ஸோ கூகுள் மேப் போட்டிருக்கான், இருந்தாலும் ஒரு சந்தேகத்தோடு தான் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துக்கு நம்ம இதுக்கு வரைக்கும் வந்ததில்லை. அந்த சங்கரன் கோயில் ஃப்ரெண்டு அவனுமே இந்த இடத்துக்கு ரொம்ப வந்ததில்லை. அதனால வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ரைட் எடுங்க அப்படின்னா, ஒரே ரோடு தான் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு கேட்டுட்டு வண்டி எடுத்துட்டு தட்டினோம்னா ம் அப்படிதான் இருந்துச்சு. கிளைமேட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தென்காசி மாவட்டம் சொல்லவே வேணாம். அது இப்போ கரண்ட் சுச்சுவேஷனும் பயங்கர அட்டகாசமாக இருக்குது. இருந்தாலும் அங்கே போனதுக்கு அப்புறம் தாங்க தெரியும் இது வந்து திறந்துருக்கா இல்லை இப்போதைக்கு மூடி இருக்கா அப்படின்றது போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஒரு டவுட்டோடே தான் நான் கிளம்புறேன். ஏன் பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து இப்போ ட்ரெண்டிங் ஆனாலும் என்ன பண்ணுவாங்க, நம்ம போய் சும்மா இருக்க மாட்டாங்க, ஒரு அட்டகாசம் பண்ணுவாங்க. அதில் ஒரு உயிரிழப்பு நடந்திருக்க மாதிரி ரீசெண்டாக கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்க்கும்போது போலீஸ்லாம் அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு டூரிஸ்ட்லாம் விரட்டுறதும் இதெல்லாம் வந்து பார்த்தேன். பட் இருந்தாலும் நம்ம போவோம், அங்கே என்ன நடக்கிறதுன்றதை நம்ம வந்து வியூவர்ஸுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சில நேரத்தில் குளிக்க விடலைன்னா வேறு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பயங்கரமாக இருக்குது. எனக்கு இன்னொரு ஒரு எக்ஸைட்மெண்ட் என்னென்னா, கமலஹாசன் நடித்த அந்த பாபநாசம் ஊர் இருக்கு இல்லையா, அந்த பாபநாசம் ஊர் வந்து ரொம்ப பக்கம். ஸோ அதனால் வந்து அந்த பாபநாசம் எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் அந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னும் தூரம் போனதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த பாபநாசத்தோட அழகு. உண்மையாகவே பாபநாசம் ஊர் வந்து ரொம்ப அந்த படத்தில் ரொம்ப இயற்கை காட்சியாகவும் ரொம்ப கூலிங்காகவும் இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் நமக்கு இவ்வளோ நாளாக சென்னைக்கு வந்திருக்கோம், ஸோ அதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பொள்ளாச்சி மாதிரி இங்கேயும் அந்த மரங்கள்லாம் வந்து நம்ம குடை மாதிரி பயங்கரமாக இருக்குது. ஃப்ரெண்டு தான் வந்து லொக்கேஷன் போட்டு போய்க்கிருக்கான். இருந்தாலும் நான் சும்மா இருக்காமல் அப்போக்கப்போ அவனை தாண்டி தாண்டி போவோம். அவனும் பார்க்குறான், டேய் நான் தாண்டா லொக்கேஷன் போட்டு வர்றேன், கொஞ்சம் மெதுவாகவே வந்தா என்னடா அப்படின்ற மாதிரி தான் அவனோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஓகே, அப்படியே பாருங்க, நல்லா இருக்குல்ல வானங்கள் கலரும் இங்கிட்டு ரோடு வசதிலாம் கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். அதுக்காண்டி ரொம்ப மோசமாக இருக்குது வராதிங்கன்ற மாதிரிலாம் இல்லை. எப்படி இருந்தாலும் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகிறதுக்காண்டி கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக போய்க்கலாம், எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நம்ம அண்ணன் முன்னாடி ஷிஃப்ட்டில் ஷிஃப்ட்டாக மகேந்திரான்னு தெரில, நல்லா மெதுவாக ஸ்லோவாக போகிறாப்புல. என் ஃப்ரெண்டு அது பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்கான். நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகிறோம். சொல்ல போனால் ஜிக்ஸர் ஃபேமிலியாகவே மாறிட்டோம். நானும் ஜிக்ஸர் தான், அவனும் ஜிக்ஸரு. ஸோ ரெண்டு பேர் பக்கத்தில் போகும்போதே என்னடா ஜிக்ஸர் பரவாயில்ல இத்தனை வருஷம் உழைக்குதே அப்படின்னு கேட்டாங்க. ரீசெண்டாக ஒரு ஆள் கேட்டான், என்னடா எத்தனை வருஷமாக உழைக்குதுன்னு. உழைக்குதுன்றதை விட நல்லா பர்ஃபார்மன்ஸாக இருக்குடா. எனக்கு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு, அவனுக்கு வந்து ஃபோர் இயர்ஸுங்க. பைக் எடுத்து காலேஜ் டைமில் எடுத்தான். இன்னுமே நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. கரெக்டான இன்ஜின் ஆயிலும் இதுவும் மாற்றினாலே ஸோ நல்லாவே இருக்குது. ஸோ இயற்கையை ரசிச்சுக்கிட்டே ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். இன்னமும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு வியூ பாயிண்ட்லாம் பயங்கரமாக இருக்குன்ற மாதிரி ஸ்டார்டிங்கில் அந்த தேங்காய் கடை அண்ணே சொன்னாங்க. போங்கப்பா, போக போக உங்களுக்கே பிடிக்கும் ஓட்டுறதுக்கு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க அதையும் பார்த்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஓகே, நம்ம மகேந்திரா அண்ணாச்சி நமக்கு வழி விட்டாப்புல. இன்னுமே நமக்கு சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் திருவா திருவிழா தான் தோணுதுங்க. பட் இப்போ அவனோட மைண்ட் செட்டில் எனக்கு கேட்குது, டேய் தம்பி கொஞ்சம் பொறுமையாக வாடா. இங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க அந்த இயற்கை காட்சிலாம். அட்ரா ஐயோடா என்ன அழகு. ம் அதுவும் இந்த சுற்றி இருக்க இடத்தெல்லாம் பார்த்துட்டு போகும்போது அதுவும் ரைடருக்கு தான் பயங்கரமாக இருக்கும். ரேசருக்கெலாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனாலாம் நான் ரசிக்க முடியாது. ஸோ ஸ்லோ ஸ்பீடில் போய் நம்ம இந்த சைட் லைன்லாம் பார்த்தோம்னா ஐயோ இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக விவசாயம் தான். இங்கே ஃபுல்லாக விவசாய பூமி தான், ஃபுல்லாக நெல் தான் அதிகமாக பயிரிட்டுருக்காங்க. அப்போக்கப்போ தென்னை மரங்கள்லாம் பார்க்க முடியுது. இங்கிட்டு பார்த்தா தண்ணி ஓட்டங்கள்லாம் பயங்கரமாக இருக்குது. இதிலே தெரியுது அங்கே கண்டிப்பாக தண்ணி வருன்றது கன்ஃபார்ம். அதில் எந்த ஒரு மாற்றம் கருத்து எல்லாம் சுற்றி உள்ள விவசாய செழிப்பாக இருக்கிறதையும் பார்க்கவும், சைடில் இந்த ஆற்று தண்ணி மாதிரி ஓடுறதை பார்க்கவும் கண்டிப்பாக தண்ணி வரும். பட் குளிக்க விடுவாங்களா அப்படின்ற ஒரு டவுட்டோடே தான் போய்க்கிருக்கேன். இருந்தாலும் போவோம் போவோம். ம் ஸ்பீடு பிரேக்லாம் ரொம்பலாம் பெருசாக போடாமல் ஷார்ட்டாக போட்டு நமக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ போக்குவரத்துக்கு ஆர்வத்துக்கு காவலருக்கு ஒரு ஒரு நன்றி. ரொம்ப ஸ்லோவாக தாங்க போகிறேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போகல. ஏன்னா சிங்கிளாக சோலோவாக போயிருந்தேன்னா இந்நேரம் நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிருப்பேன். ஸோ பயவுலே நமக்காண்டி லொக்கேஷன் போட்டிருக்காப்புல, அதனால் அவர் படி தான் கேட்டாகணும். இந்த நேரத்தில் நம்ம இஷ்டத்துக்குலாம் போனோம்னா திடீர்னு தொலைஞ்சு போயிடுவோம். ரீசெண்டாக அப்படி தான் தொலைஞ்சு போனோம். சடனாக அவன் ஒரு ரூட்டில் போயிட்டான், நான் ஒரு சம்மந்தமே இல்லாத ரூட்டில் வந்துட்டேன். பட் நான் தான் ரொம்ப சுற்றி வந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் சரி தம்பி கொஞ்சம் பொறுமையாக போங்க அப்படின்ற மாதிரி போய்கிட்டு தான் இருக்கேன். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இது எப்படி சொல்கிறது, குளம் கூட சொல்லலாம். நல்லாவே தண்ணி வசதியெல்லாம் அதிகமாக இருக்குது. இங்கிட்டு வாழ்கிறவங்களுக்குலாம் தண்ணி வசதி கொஞ்சம் பெரிய அளவுலாம் தட்டுப்பாடு இருக்காதுன்னு எனக்கு தோணுது. மதுரையை கம்பேர் பண்ணும்போது, அதுவும் மே மாதம் வரும்போதுனா ஐயோ மே மாதம் வரப்போதா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு பருவநிலையெல்லாம் மாறி நமக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த தடவை மதுரையில் வந்து மே மாதத்துல மழை பெஞ்சிச்சு. ஆனால் பெய்ய வேண்டிய இப்போ பெய்யவே இல்லை. அதான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஆடி காற்றுலாம் வந்துருச்சு, ஆவணி பறந்துருச்சு. இனி ஆவணிக்கு அப்புறம் தான் தெரியும் மழை காலம் வர்றதுன்னு. இருந்தாலும் ரெயின் கோட்டோட தான் வந்திருக்கேன். அதனால் அந்த ஒரு நம்பிக்கை, மழை பெஞ்சாலும் ரைடு பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி. இங்கிட்டு ரொம்ப ஆலமரங்கள்லாம் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஆலமரங்கள்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க, விழுதுகள்லாம் தொங்கிக்கிட்டு ஆடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்ஸுக்கு வாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பார்க்க. அட்ரா இந்த ஆரம்பிச்சிருச்சுங்க. அவர் சொன்ன அந்த வியூ பாயிண்ட்லாம் வந்துருச்சுங்க. ஏதோ ஒரு பெரிய மேகம் கூட்டத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி அந்த இயற்கைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ச சுற்றி பயங்கர செழிப்பாக இருக்குங்க. சாதா செழிப்புலாம் சொல்ல முடியாது. ரொம்ப சின்ன சின்ன செடிகள், மரங்கள் கூட இல்லை, செடிகளை தான் நான் கவனிச்சுட்டே வரேன். ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம ஊரில் பார்க்குற அந்த சின்ன சின்ன எப்படி கீழா நெல்லி இந்த மாதிரி செடிகள்லாம் பார்ப்போம் இல்லையா, அதெல்லாம் இங்கே ரொம்ப பெருசாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மண்ணும் அந்த அளவுக்கு தண்ணியும் ரொம்ப இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கனால பயங்கரமாக இருக்குது. ஓட்டுறதுக்கு ரைடு ம் ஒர்த்துங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பின்னாடி போகும்போது தான் ரொம்ப வருத்தப்படுவேன், ஐயோ அப்படின்ற மாதிரி, என்னடா இவ்வளோ தூரத்துக்கு வந்து இவ்வளோ இயற்கையான பார்த்துட்டு திடீர்னு நம்ம ஊருக்கு கிளம்புறோமோ அப்படின்ற மாதிரி. ஸோ ஆனால் இது சொல்கிற மாதிரி தான், இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுக்கும். அந்த காற்று வந்து நம்ம படும்போது அனுபவிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் அடுத்து திரும்பி வருவோம் அந்த இடத்துக்கு, வராமலாம் இல்லை. ரீசெண்டாக அந்த பரோட்டா கடையெல்லாம் சாப்பிட்டு வந்தேன். ச இப்போ நினச்சாலும் என் ஃப்ரெண்டை பாராட்டணும் போல தான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சரியான ஒரு ஸ்பாட்டுங்க. இர்ஃபான் வியூ வந்து அப்போவே எட்டு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த கடையில் சாப்பிட்டு ரிவ்யூ போட்டிருக்காப்புல. ஆனால் எனக்கு என்னடா இவ்வளவு தூரத்துக்கு வந்து தெரியல. ஏன்னா இது அவன் ஊர்னால அவனுக்கு தெரியுது. பரோட்டாவும் சரி, அந்த நாட்டுக்கோழியோட சப்பை சவ்வு ம் ஒரு புடி பிடிச்சாலும் அந்த ஓட்டுற காத்துக்கும் சார் இப்போ நினச்சாலும் அந்த டேஸ்ட்டு நாக்கோட தாண்டவம் ஆடுதுங்க. எப்படி ஆடுது? தாண்டவமாக ஆடுது. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இதே மாதிரி ரைடு பண்ணிட்டு தான் இருந்தோம். ஸோ ரீசெண்டாக க இதாகிடுச்சு. இருந்தாலும் சந்திப்போம்.
என்னடா அது பயங்கரமா இருக்குல்ல?
யாருமே வந்துட்டீங்கன்னா இந்த ஸ்பாட்டை மறந்துடாம போயிடாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல அவ்வளோ ஒரு ஃபோட்டோ என்ன ஃபோட்டோ ஷூட்டுக்கும் சரி, நின்று ரீல்ஸ் பண்ணுறதுக்கும் சரி, பயங்கரமான ஸ்பாட் சொல்லலாம். ஏன்னா பக்கத்தில் மலை, பின்னாடி பேக்கில் முன்னாடி ஃபுல்லாக விவசாயம், தென்னை மரம், ரொம்ப ஏதோ ஒரு ஸ்பேஸ் ஃபுல்லாக அதிகமாக இருந்த மாதிரி ஒரு இடம். பைக்கை நிப்பாட்டிட்டு நான் வாட்ட வண்டி எப்படி சொல்ற ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தேங்க. எப்படி ஒரு இருபது நிமிஷம் ஃபோட்டோ ஷூட்டு மட்டுமே அந்த இடத்துல பண்ணோம். இந்த ஸ்பாட்டை மட்டும் மறந்துடாதீங்க கைஸ், செம்ம அற்புதமாக இருக்குது. வந்தீங்கன்னா ஒருத்தனே சொல்லுவேன்.
இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, அப்புறம் வண்டி ரீல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. ஆனால் வீலிங் மட்டும் பண்ண வேண்டாம். அமைதியான ஊராக இருக்குது. நம்ம ஆடு இப்படி பண்ணுறத வந்துட்டு அடுத்து உள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. வந்தோமா நல்லா ரசிச்சோமா அப்படி போங்க. இங்கே பாருங்க, சுற்றி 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 இன்னமும் சொல்கிறேன், ஆலமரமும் இயற்கை வளமும் ரொம்ப உச்சகட்டமாக இருக்கிறனால கண்ணுக்கு ரோட்டை பார்த்து ஓடவே தோணலை. நான் ஃபுல்லாக சைடில் உள்ள தான் பார்த்துட்டே இருக்கேன். எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்ச இடமாவும் மாறி போச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக ஸ்டே பண்ணுற மாதிரி பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் நம்ம அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு போயிடுறோம். அந்த ஊரில் கொஞ்சம் ஒரு நாள் தங்கி அந்த கிராமவாசிகளோட கொஞ்சம் வசிச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பிளான்லாம் இருக்குது. ஸோ இருந்தாலும் அங்கே நமக்கு மதுரையில் ஒர்க் இருக்குது, அதை விட்டுட்டு நம்ம எப்படி டக்குன்னு வர முடியும்? இருந்தாலும் ஆசைகள்லாம் இருக்குது. ஒரு நாள் லீவை போட்டுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பிளானிங் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் இங்கெல்லாம் தங்கணும்டா. அதே மாதிரி எத்தனை ஃபால்ஸ், ஒரு ஃபால்ஸா ரெண்டு ஃபால்ஸா, ஐந்தருவி, மெயின் அருவி, தேன் அருவி, அப்புறம் ஃபால்ஸ்க்குள்ளே போய் ஒரு அருவி, இந்த மாதிரி பல அருவி, அதில் இதில் குண்டாருன்னு சொல்லி இது ஒரு அருவி. என்னடா இவ்வளோ அருவியை வச்சுக்கிட்டு நம்ம எல்லாருமே கொடைக்கானல் பக்கமாக அப்படி போயிருக்கோம்.
இதுக்குள்ளே
ஆனால் இங்கே வந்து ரொம்ப கூலிங்காகவே இருக்குது. ஸோ இங்கே வந்து ஸ்டார்டிங்லேயே பிரேக் போட்டாச்சு. அமௌண்ட்டு கட்ட வேண்டியதாகிடுச்சு.
அதில் குளிக்க அலோடு கிடையாது.
ஓகே, கட்டிடலாம்.
அலோடு
டேமை பார்த்துக்கலாம், போட்டிங் வேணால் போய்க்கலாம். வேலைக்கு தான் டேம் என்னன்னு பார்த்துக்கணும். கரைக்கெல்லாம் போக முடியாது.
உள்ளே இறங்க முடியாதா?
ஆ
என்ன பண்ணலாம்?
ஒரு வண்டி
என்ன ப்ரோ எழுதி சொன்னா?
சரி ப்ரோ, வாங்க ப்ரோ, பார்த்துக்கலாம். காய்ஸ், டிக்கெட்டு பத்து ரூபா. ஆனால் குளிக்கிறதுக்கு அலௌடு இல்லையா? ஆனால் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டு திரும்பி போகக்கூடாது இல்லையா? ஏதோ போட் சவாரி இருக்கான், பார்ப்போம். ஏன் டேமில் பண்ணால் எல்லாரும் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஏதாவது மண்டகணம் பண்ணிட்டாங்களோ என்னமோ பண்ணதுனால நம்மளை குளிக்க விடாம பண்ணிட்டாங்க. இங்கிட்டு பார்த்தா பயங்கரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாம் சமைச்சு. வந்தால் பண்ணலாம் அப்படி இந்த மாதிரி உள்ளே ட்ரக் பண்ண மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பைக் எவ்வளோ தூரத்துக்கு போதோ போவோம். அங்கிட்டு என்னத்தை பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம். பரவாயில்ல, கேம்ஸ் எல்லாம் விளாட்றாங்களே. வண்டியை டேமுக்கே விட்டுருவோமா? போகிற போக பார்த்தா அப்படி தான் இருக்குது. எல்லாம் வண்டியை விட்டு உள்ளே விட்டுருக்காங்க. அப்பா நல்லா கூலிங்காக ஜில்லுன்னு சாரலோட ம் அருமையாக இருக்கா பிள்ளையே. நம்ம என்னைக்குமே லாஸ்ட் எண்டில் தான் போய் பாட்டு. ஓ, டேமு எங்கே இருக்கா? அப்போ அழகே காணா.
எங்கே போகிறீங்க?
டேமு இங்கிட்ட இங்கிட்ட வழி இல்லையா?
மாதிரி கிடையாது.
முன்னாடி கேடிஎம் பைக் போச்சுல.
இங்க பார்த்தீங்களா, டேமுக்கு வந்தா ஏமாற்றம் தான். என்னன்னா அந்த இடத்துல குளிக்க விடலை, ஆனா போட் சவாரி மட்டும் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க இப்பெல்லாம் போட் சவாரியை பத்தி கத்திக்கிட்டே இருக்காங்க, வாங்க வாங்கன்னு. நான் பார்த்தேன், எனக்கு இதுல போறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ தண்ணி மட்டும் எவ்வளவு கிளியரா இருக்குன்னு பார்த்துட்டு கிளம்பிடலாம். ஆனா கொஞ்சம் வந்தது கொஞ்சம் ஏமாற்றம், ஏன்னா அந்த இது கிடைக்கல. காரணம் வந்து நம்ம பயலுக்கு பண்ண அட்டுழியத்தினாலையும் அதனாலதான் வந்து யாருமே அலோவ் பண்ணல. ஸோ இது போல நீங்கள் வந்துட்டு யாரும் ஏமாந்துட வேண்டாம். இங்க வந்து வெறும் இப்போதைக்கு போட் சவாரி மட்டும்தான் இருக்கு. குற்றாலத்துல நீங்க குளி குளிச்சுக்குங்க. ஸோ நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணதுனால சொல்றேன். ஸோ உள்ள தண்ணிக்குள்ள விட போறேன் என் கோப்ரோவை. பாருங்க எந்த அளவுக்கு கிளியரா இருக்குன்னு தண்ணி. இங்கிட்டு போட் சவாரி பண்ணிட்டு வந்துட்டாங்க. வா, நல்லா இருக்கு. சின்ன சின்ன மீன்கள்லாம் போகுது. பட் கேமரால கேப்சர் ஆகுதான்னு தெரியல. ஸோ இருந்தாலும் சடனா மழை வந்துருச்சுங்க. ஐயோ, இது என்னடா அது?
என்னடா திடீர்னு மழை வருது. ஹாய், டிக்கெட் எடுத்தீங்களா?
இல்லையே.
அதெல்லாம் எடுக்கிறது இல்ல.
நண்பர்களே போயிட்டு வரேன். மழை பயங்கரமா ஊத்திக்கிட்டு இருக்கு. இப்ப கிளம்புனா தான் சரியா வரும். நம்ம வர்க்கலா வேற போகணும், அதனால போயிட்டு வரேன். பாய்.
எஸ்.